நாளை ஒரு முக்கிய அறிவிப்பு. முதல்வர் ஸ்டாலின் கையில் இருக்கும் இனிப்பு செய்தி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி உடனுக்குடனான தகவலுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் மக்களே. இந்த வருஷம் பொங்கலுக்கு தமிழக அரசு பெண்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட மழையை பொழிய போகுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, தமிழக பெண்களோட ஃபேவரட்டான திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை இப்பொழுது 50% உயரும்னு ஒரு செம்ம ஹாட் நியூஸ் பரவி இருக்கு. அதாவது இப்போ நீங்க வாங்கிட்டு இருக்கிற 1000 ரூபாய் இனி 1500 ரூபாயாக மாறப்போகிறது. இத பத்தி முழு விவரங்களையும் முதல்வர் எப்பொழுது அறிவிக்க போறாருன்ற ரகசியத்தையும் இந்த வீடியோல விவரமாக பார்க்கலாம். நமக்கு தெரியும், 2021 தேர்தல்ல திமுக ஜெயிச்சதுக்கு பெண்களுக்கு மாசம் 1000 ரூபாய்னு கொடுப்போம்னு சொன்ன அந்த வாக்குறுதி தான் ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இருந்துச்சு. 2023 Sept 15 இருந்து இந்த திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் மூலியமாக தொடங்கி வச்சாரு. முதல்ல 1,13,00,000 பெண்களுக்கு கிடைச்ச இந்த தொகை இப்போ இரண்டாம் கட்ட விரிவாக்கத்திற்கு அப்புறம் 1.15 கோடி அதிகமான பெண்களுக்கு போய் சேர்ந்து கொண்டு இருக்கிறது. குடும்ப தலைவிகளோட பொருளாதாரத்துல ஒரு கௌரவத்தை இந்த திட்டம் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. அந்த இனிப்பான செய்தி என்ன? சரி, இப்போ ஏன் இந்த 1500 ரூபாய் பேச்சு இவ்வளவு வேகமாக கிளம்புகிறது? சமீபத்துல திண்டுக்கல்லுல நடந்த ஒரு விழாவில் அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் பெண்களுக்கு விரைவில் ஒரு இனிப்பான செய்தி வரும் என்று ஒரு ஹிண்ட் கொடுத்தாரு. தலைமைச் செயலக வட்டாரங்களில் இப்பொழுது கிடைச்சிருக்கிற தகவல் படி அந்த மெகா அறிவிப்பு நாளை பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வெளியாக வாய்ப்பிருக்கிறது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக இந்த 50% உயர்வின் அறிவிப்பை நேரடியாகவே வெளியிட போறதாக சொல்லப்படுகிறது. இது நடந்தா தமிழக பெண்களுக்கு இது ஒரு மறக்க முடியாத பொங்கல் பரிசாக அமையும். ஏன் இந்த 500 ரூபாய் உயர்வு? ஏன் இந்த தொகையை இப்போ உயர்த்துறாங்க? முக்கியமா ரெண்டு காரணங்கள். ஒன்று, நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டு இருக்கிற விலைவாசி, அதனால பெண்களுக்கு இன்னும் கூடுதல் நிதி உதவி தேவைப்படும்னு அரசு கருதுது. இன்னொன்று, அடுத்தடுத்து வரும் தேர்தல்களின் கணக்கில் கொண்டு பெண்களோட ஆதரவு இன்னும் பலப்படும்னு இது ஒரு மாஸ்டர் பிளானா கருதப்படுகிறது. எது எப்படியோ இந்த 500 ரூபாய் உயர்வு கிடைச்சா வீட்டில பட்ஜெட்டை சமாளிக்க போராடுற பெண்களுக்கு இது ஒரு பெரிய ரிலீஃபா இருக்கும். இந்த 1500 ரூபாய் உயர்வு அறிவிப்பு வந்தால் உங்களுக்கு எவ்வளவு உதவியாக இருக்கும்? இந்த தொகையை இன்னும் அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.